திருமாதான் முதல்வர், Aadhav Arjuna அதிரடி. சமீப காலங்களில் திமுக கூட்டணி கட்சிகளிலேயே அதிகம் விமர்சிக்கப்பட்ட கட்சி என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். என்ன நோக்கத்திற்காக கட்சி நடத்துகிறோம் என்றே தெரியாமல் திமுகவின் அடிமையாகவே மாறிட்டாங்க என்று காட்டமான விமர்சனங்களை பலர் முன்வைக்கும் அளவுக்கு அமைந்திருந்தது அந்த கட்சியின் சில செயல்பாடுகள். நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்ட மக்களா என்று தயாநிதி மாறன் கேட்டபோது மிக மிக பொறுமையாக தோழமை சுட்டிய Thirumavalavan அவர்கள், பிளாஸ்டிக் சேர் மரியாதை கொடுத்தபோது பொறுமையே பெருமை என்று அமைதி காத்த Thirumavalavan அவர்கள், குறிப்பாக வேங்கை வயல் சம்பவத்தில் எத்தனை நாட்களாகியும் நீதி கிடைக்காததற்கு எந்தவித அதிரடி முடிவையும் எடுக்காத Thirumavalavan அவர்கள், திடீரென்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துகிறேன் என்று கூறியபோது அதிகமான விமர்சனத்துக்கு உள்ளானார். மதுவை ஒழிக்க மாநாடு, அந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்று திமுகவிற்கு அழைப்பு விடுக்கிறார். அவர்கள் கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் திமுக தானே ஆட்சியில் இருக்கு. மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திமுகவிற்கு அழைப்பு விடுவதற்கு பதிலாக நேராக மதுவை ஒழிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்களிடமே சிம்பிளா வச்சிருக்கலாம். ஆனா அதை விட்டுவிட்டு நீங்க ஆட்சி நடத்துறீங்க, உங்ககிட்ட ஒரு கோரிக்கையை வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தன்னந்தனியாக ஒரு மாநாட்டை நடத்துகிறோம், அதில் நீங்கள் பங்கேற்று விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று கோரிக்கையை நிறைவேற்ற அழுத்தம் கொடுக்கும் மாநாட்டுக்கு வருகை தர ஒரு கோரிக்கையை முதலமைச்சருக்கு வைக்கிறாரு. உடனே முதல்வர் ஸ்டாலினும் கோரிக்கையை நிறைவேற்ற அழுத்தம் கொடுக்கும் மாநாட்டுக்கு நான் வருகை தர நீங்கள் வைக்கும் கோரிக்கையை ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறி திமுக சார்பாக கலந்து கொள்பவர்கள் என்று ஒரு பட்டியலையும் சேர்த்தே கொடுக்கிறாரு. இது என்னடா பத்து வருஷம் கழிச்சு புரியிற கமலஹாசன் படத்தை விட மொரட்டு ட்விஸ்டா இருக்கே என்று நீங்கள் குழம்பலாம். ஆனா என்னடா இது திடீரென்று Thirumavalavan எழுச்சி அடைகிறார் என்று திமுகவும் கவனிக்காமல் இல்லை. இதற்கெல்லாம் யோசித்தால் கட்சி நடத்த முடியுமா என்ற ரீதியில் Thirumavalavan உம் அடுத்தடுத்த காய்களை நகர்த்தி கொண்டே இருக்கிறார். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று எப்போதோ Thirumavalavan பேசிய வீடியோவை தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவிட்டார். ஆனால் அதை தன்னுடைய அட்மின் பதிவிட்டு விட்டதாக கூறியவாறே அதை கடந்து சென்றார் Thirumavalavan. ஆனால் பாஜகவுடனான கூட்டணியை அதிமுக முறித்து கொண்ட போதே திமுகவுடன் கூட்டணியையும் Thirumavalavan முறித்துக் கொள்வாரோ என்ற கேள்விகள் இருந்தன. ஆனால் இரண்டு தொகுதிகளிலும் தனித்தனி சின்னத்தில் போட்டியிடலாம் என்று திமுக ஒப்புக்கொண்டதால் அந்த கூட்டணி முறியாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தது. இப்போது மாநில அந்தஸ்தை பெற்றுள்ள விசிக சர்வ நிச்சயமாக அடுத்தடுத்த தேர்தல்களில் அதிக தொகுதிகள் வேண்டும் என்ற அழுத்தத்தை திமுகவுக்கு கொடுக்கும். இல்லையென்றால் குறைவான தொகுதிகளில் போட்டியிட்டாலும் ஆட்சியில் பங்கு வேண்டும், அதாவது கேபினட் அமைச்சர் பொறுப்புகள் வேண்டும் என்ற அழுத்தம் கொடுக்க வாய்ப்பிருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கணித்தார்கள். சமீபத்தில் கட்சியில் சேர்ந்து அதிரடியாக ஓவர் நைட்ல துணை பொதுச் செயலாளர் பதவிக்கு அமர்த்தப்பட்ட Aadhav Arjuna அவர்களின் பேட்டி இதை உறுதிப்படுத்தியது மட்டுமல்லாமல் பல புயல்களையும் அரசியல் வட்டாரத்தில் வீசியிருக்கிறது என்றே சொல்லணும்.
பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக வெல்லட்டும் சனநாயகம் என்ற தலைப்பில் ஒரு மிக பிரம்மாண்டமான மாநாட்டை கூட்டியிருந்தார் Thirumavalavan. தன்னுடைய பலம் என்ன என்பதை திமுகவிற்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக Thirumavalavan இந்த மாநாட்டை கூட்டினார் என்று அப்போதே பேச்சுக்கள் அடிபட்டது. அந்த மாநாட்டில்தான் ஆதவ் அர்ஜுனாவுக்கு விசிகாவின் உறுப்பினர் அட்டையே வழங்கப்பட்டது. உறுப்பினர் அட்டையை வாங்கிய சில நாட்களிலேயே துணை பொதுச் செயலாளர் பதவிக்கு உயர்ந்தார் ஆதவ் அர்ஜுனா. லாட்டரி புகழ் மார்டினின் மருமகன் என்பதாலும் கட்சிக்கு அவர் கொடுத்த நன்கொடை காரணமாகவும் தான் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது என்று அப்போதே பரபரப்பாக பேசப்பட்டது. ஆனால் இப்போது அவர்கள் பேச ஆரம்பித்ததுதான் பரபரப்பாக இருக்கிறது. சினிமாவில் இருந்து திடீரென்று அரசியலுக்கு வந்தவர்கள் எல்லாம் அமைச்சர், துணை முதலமைச்சர் என்று பொறுப்புகளை பெறும்போது எங்களுக்கு எங்கள் தலைவர் அந்த பொறுப்புகளுக்கு ஏன் வரக்கூடாது என்று தொண்டர்கள் யோசிப்பதாக அவர் கூறியிருக்கார். Udhayanidhi Stalin என்ற பெயரை மட்டுமே குறிப்பிடாமல் நேரடியாக திமுகவை விசிக தாக்க ஆரம்பித்துள்ளது என்று சில அரசியல் விமர்சகர்கள் இதை உற்று நோக்குகிறார்கள். திமுகவிற்கு தனியாக நின்று தேர்தலை சந்திக்க தைரியம் இல்லை என்ற ரீதியில் அவர் பேசியிருப்பது இன்னுமே பரபரப்பை கூட்டியிருக்கு. கூட்டணியே இல்லாமல் தேர்தலை சந்தித்தது இல்லை என்ற வரலாறு திமுகவை இன்னும் சோதித்து கொண்டிருக்கிறது. கூட்டணி கட்சிகளான congress, communist எல்லாம் கழட்டிவிட்டு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலை சந்தித்த போது ஒட்டுமொத்த நாற்பது தொகுதிகளிலும் ஒயிட் வாஷ் ஆகியிருந்தது திமுக. இந்த வீர வரலாறு காரணமாக எப்பாடுபட்டாவது வலிமையான கூட்டணியுடனேயே தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று திமுக துடித்து கொண்டிருப்பதால் இனிவரும் காலங்களில் சர்வ நிச்சயமாக கூட்டணி ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு கட்சிகளுக்கும் அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அமைச்சர் பதவி கொடுப்பது திமுகவுக்கு பெரிய விஷயமாகவே இருக்காது. ஆனால் புதிதாக மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுத்துவிட்டால் தேசிய கட்சி அந்தஸ்தில் இருக்கும் congress மற்றும் communist கட்சிகளுக்கு எவ்வளவு அமைச்சர் பதவிகளை கொடுக்க வேண்டும் என்று திமுக கணக்கு போட்டால் மலைச்சு போய்விடுவாங்க. ஆனால் இதை மட்டும் காரணம் காட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அமைச்சர் பொறுப்பை கொடுக்காமல் தட்டி கழித்து விடலாம் என்று எண்ணினால் அது கூட்டணியில் மிகப்பெரிய சலசலப்பையும் விரிசலையும் உருவாக்க அதிகமாக வாய்ப்பிருக்கு. ஏற்கனவே நான் கூட்டணியை விட்டு வெளியேறவும் அஞ்ச மாட்டேன் என்ற ரீதியில் Thirumavalavan அவர்கள் பேசியிருப்பதால் போதாக்குறைக்கு பாஜகவும் பாமகவும் இல்லாத ஒரு அணியை அதிமுக தலைமை வேண்டிக் கொண்டிருப்பதால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுக பக்கம் தாவி விடுமோ என்ற சந்தேகம் அனைவருக்குமே இருக்கு. ஆதவ் அர்ஜுனா அவர்களின் பேச்சு இதை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் மாறியிருக்கு. இனிவரும் காலங்களில் திமுக சந்திக்க போகும் பல பிரச்சனைகளில் முக்கிய பிரச்சனையாக இந்த கூட்டணி பிரச்சனை இருக்க அதிக வாய்ப்புள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் நல்லதொரு தீர்வை முன்வைக்கும் என்ற நம்பிக்கையுடன்.